ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான். ஒன் மோர் நியூ சீரியல் ஜீ தமிழில் வர இருக்கு. ஆல்ரெடி பேக் டு பேக் மனசெல்லாம் அண்ட் கெட்டி மேடம் சொல்லிட்டு ரெண்டு நியூ சீரியல்ஸ், ரெண்டு ஹீரோ ரெண்டு HEROINE சப்ஜெக்டோட லான்ச் ஆக இருக்கு. ஸோ அந்த வரிசையில் மற்றும் ஒரு புதிய சீரியல் ஜீ தமிழில் லான்ச் ஆக இருக்கு. எஸ், இந்த சீரியலோடைய HEROINE யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த அப்டேட்டை நம்மளுடைய ஒன் ஆஃப் the follower தான் வந்துட்டு எனக்கே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. அவங்க நேம் வந்துட்டு ஜீவா. அதை வந்துட்டு இங்கே நான் ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணிக்கிறேன். நியூ சீரியலோடைய HEROINE யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆக்ட்ரஸ் தான். அதுவுமே ஜீ தமிழுக்கு இன்னுமே பரிச்சயமான ஃபேஸ் ஆக்ட்ரஸ் ஃபவுசி. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க ஸ்டார்டிங்கில் நிறைய சீரியல்ஸ் வந்து சப்போர்ட்டிங் ரோலில் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க பண்ண சீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரன் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க விஜய் டிவியில். அதை தொடர்ந்து கலர்ஸ் தமிழில் இதயத்தை திருடாதே, இன்னும் சில சீரியல்ஸ் பண்ணிட்டு ஃபைனலி ஜீ தமிழில் ஃபர்ஸ்ட் டைமாக ஹீரோயினாக பண்ணாங்க. அந்த சீரியல் தான் இந்திரா சீரியல். இந்திரா சீரியலில் இவங்க வந்து செம போல்டான ஒரு ரோலில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபைனலாக ஐஏஎஸ் ஆகிற மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. ஈவன் சீரியல்ஸ் பண்ணிட்டு சில மூவியுமே அவங்க வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதில் one of the blockbuster movie தான் டாடா மூவி. அதில் இவங்க சின்ன ரோல் பண்ணாலுமே இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ரீச் வந்து கொடுத்துச்சு டாடா மூவி. ஈவன் எப்பயுமே வந்து ரியோ கூட சேர்ந்து ஒரு மூவி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் ஜீ தமிழோடைய நியூ சீரியலில் ஹீரோயினாக ஆக்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு அதுக்கான அந்த சீரியலுக்கான ஷூட் வந்து போயிட்டு இருக்காம். ஏதோ ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி மாதிரி அந்த லொக்கேஷன்லாம் செட் பண்ணி அங்கே தான் வந்து ஷூட் போயிட்டுருக்கு. நம்ம ஃபௌசி இருக்க பிக்சருமே கிடச்சிச்சு. அது ஒன்ஸ் ஒரு ஃபியூ டேஸ் ஆன பிறகு நான் அந்த பிக்சர்ஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் ஷேர் பண்ணல அதெல்லாம். பட் எனிவேஸ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஜீ தமிழில் ஒன்ஸ் அகைன் ஆக்ட்ரஸ் ஃபௌசி வந்துட்டு கம்பேக் கொடுக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது. ஸோ இந்த சீரியலோடைய ஹீரோ யாராக இருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சூன் அது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் கேதர் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.